உலக தமிழ் பண்பாட்டு மையம் 12ஆம் ஆண்டு விழா மற்றும் சிற்பி 90ஆம் அகவை விழா. உலக தமிழ் பண்பாட்டு மையம் 12ஆம் ஆண்டு விழா மற்றும் சிற்பி 90ஆம் அகவை விழா டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரியின் என்ஜிபி கலை அரங்கில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக குத்துவிளக்கேற்றி துவக்கப்பட்டது. உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்லா பழனிசாமி இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று சிறப்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக தென் சென்னை மாண்பமை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு முனைவர் ப. மருதநாயகத்தின் சிற்பி போயட் ஆஸ் எ ஸ்கல்ப்டர் என்ற ஆங்கில நூலினையும், மருத்துவர் செல்வராஜனின் உயிர் காப்பும் இன்றியமையா முதலுதவி வழிமுறைகளும் என்ற மருத்துவ நூலினையும் வெளியிட்டு சிறப்பித்தார். இவ்விழாவிற்கு வருகை புரிந்தோருக்கு டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் இயக்குநர் மதுரா அருண் பழனிசாமி வரவேற்புரை வழங்கினார். முனைவர் மருதநாயகம் தான் எழுதிய நூலை பற்றி எடுத்துரைத்தார். பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் இந்த நிகழ்வில் ஏற்புரை வழங்கி சிறப்பித்தார். முனைவர் பே. ரா. முத்துசாமி விருது பெறுபவர்கள் பற்றிய அறிமுக உரையாற்றினார். மாண்பமை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். உ.வே.சா. தமிழறிஞர் விருது முனைவர் க. ரத்தினத்திற்கும், பெரியசாமி தூரன் படைப்பாளி விருது எழுத்தாளர் அம்பைக்கும், டாக்டர் நல்ல பழனிசாமி பிற துறை தமிழ் தொண்டர் விருது டாக்டர் கு. கணேசனுக்கும் மற்றும் சிறப்பு விருதுகள் எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன், முனைவர் லோகமாதேவி, முனைவர் கி. சிவா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தே. ஞானசுந்தரம் கலந்து கொண்டார். யகோகா என். சுப்பிரமணியம் நன்றியுரை வழங்கினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் முதன்மை செயல் அலுவலர் முனைவர் ஓ. டி. புவனேஸ்வரன், இணை செயல் அலுவலர் முனைவர் மா. நடேசன் மற்றும் தமிழ்துறை பேராசிரியர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர், புல முதன்மையர்கள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.